அனைவருக்கும் வணக்கம். டயரியா பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து லூஸ் மோஷன் போயிட்டே இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு செமிக்காமல் போயிட்டே இருக்குது, சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே போகுது, நான் சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே மோஷன் வழியாக போகுது அப்படின்ற மாதிரி ரீசன்ட் டேஸில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும், இல்லைன்னா அடைச்சி போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக வந்து என்ன ரூட் காஸ் அப்படின்றத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக ஸ்மால் இன்டெஸ்டைன் அப்படின்ற ஒரு ஆர்கான்ஸ் வந்து என்ன பண்ணுது, நான் சஃபர் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றத இண்டிகேட் பண்ணும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வேக வேகமாக சாப்பிட்றது, மென்று சாப்பிடாம ஃபுட்டை வந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரி வந்து முன்னாடி அவங்களோட ஃபுட்டோட சாப்பிட்ற பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இருந்த ஒரு சிம்டம்ஸாக தான் வந்து என்ன பண்ணும், நம்ம சிறுகுடல் வந்து நான் வந்து பாதிச்சிட்ருக்கேன் அப்படின்றத தான் இண்டிகேட் பண்ணுது. நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் பாதிச்சிருக்கு அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பெயின் வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த ஷோல்டர் பெயின் என்ன பண்ணி ரேடியேட் ஆகி ஸோ இந்த இந்த ஆங்கிள் அண்ட் ரிஸ்ட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெயின் வந்து அடிக்கடி இருந்துகிட்டே இருந்திருக்கும். இதெல்லாம் என்னென்னா நம்மளோட சிறுகுடல் பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது. நீங்கள் அக்குபஞ்சரில் ப்ராப்பராக சிறுகுடலுக்கும் பெரிகார்டியம் அண்டு ஹார்ட் அந்த மூணு ஆர்கான்ஸ்க்குமே நீங்கள் வந்து நீடிலிங் கொடுக்கும்போது படிப்படியாக இந்த பெயினாக இருக்கட்டும், இல்லை வந்து லூஸ் மோஷன் அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். Thank you.